வாழ்க்கையில் இந்த மாதிரி இடத்துல போய் ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு வந்தால் உடம்புக்கு நல்லது, நல்ல காற்று, நல்ல தண்ணி, நல்ல ஒரு தூய்மையான இடம் அப்படி இப்படின்னு சொல்லி போயிட்டு வந்தவங்கெல்லாம் இன்றைக்கி அந்த இடத்துக்கு போகிறதுக்கே பயப்படுற அளவுக்கு ஆகிப்போச்சு. இந்த மாதிரி இருந்த இடம் இன்றைக்கி அந்த மக்கள் இப்படியெல்லாம் ஆகும்னு நினச்சி பார்த்தாங்களா? ஒன்றுமே புரியலை. மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம பார்க்குறவங்களுக்கு அப்படின்னா அங்கே இருந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், உயிர் போனவங்களுக்கு கூட தெரியாது. கடவுளே, அவங்களுக்கெல்லாம் அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும்னு வேண்டிக்கிறலாம், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. காப்பாற்றினவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கிறணும். உறவுகளை பிரிஞ்சு வாழ்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கணும் கடவுள். ஆனால் இதுலேயும் ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டு பேசியிருப்பார். எனக்கு அவரை பார்த்தா அப்படி கோபம் வந்துச்சுங்க. ஒரே குடும்பத்தில் பத்து பேர் காணாமல் போயிட்டாங்க, அந்த அவர் தான் எங்கள் சித்தப்பா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு பேட்டி கொடுக்குறாரு. இவர் தாங்க. எப்படி இவருக்கெல்லாம் கொஞ்சம் கூட கவலையே தெரியல. அந்த பாருங்க முகத்தில் எவ்வளவு சிரிப்பு. கடவுளே, இனிமேல் இந்த மாதிரி இயற்கை சீற்றத்தில் மனிதர்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு எல்லா கடவுளையும் வேண்டிக்கலாம்.